ஏழை எளியோர்கள் பயன்படும் வகையில் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஏழை எளிய மக்களுக்கு பயன்படும் வகையில் முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் வரும் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார். இது தொடர்பாக சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள கூட்டுறவு பதிவாளர் அலுவலகத்தில் அமைச்சர் திரு பெரியகருப்பன் தலைமையில் ஆலோசனை நடைபெற்றது. முதல்வர் மருந்தகம் திட்டத்தை சிறப்பான முறையில் செயல்படுத்துவது குறித்து துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு அறிவுரைகளை வழங்கிய அமைச்சர், ஏழை எளியோர் மக்கள் பயன்படும் வகையில் கூட்டுறவுத்துறை பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அதன் முத்தாய்ப்பு திட்டமாக முதல்வர் மருந்தகம் திட்டம் செயல்பட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஆகவே இப்படி பல்வேறு வகைகளில் கிராமப்புற மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான முயற்சியிலே இந்த துறை ஈடுபட்டு வருகிறது என்பதையும் நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நம்முடைய இந்த முதல்வர் மருந்தகம் என்று முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மருந்தகங்களை பொறுத்தவரையில் முதலமைச்சர் அவர்கள் துறையின் செயலர், அதை போல பதிவாளர்கள், அமைச்சர் உள்ளிட்டவர்களையும் ஏற்கனவே ஒரு சில கூட்டங்களை நடத்தி அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த மருந்தகங்கள், முதல்வர் மருந்தகங்கள் திறப்பதற்கான அனைத்து பணிகளையும் நீங்களும் சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த முதல்வர் மருந்தகங்களை வருகிற இருபத்தி நான்காம் தேதி திறந்து வைப்பதற்கு, இந்த திட்டத்தை தொடங்குவதற்கு இசை தெரிவித்திருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் நான் இந்த நேரத்திலே உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இன்று திறக்கப்படுகின்ற இந்த கடைகள் ஏதோ முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள், கடைகளை எண்ணிக்கை அளவில் திறந்து விட்டோம், இனி நம்முடைய பணிகள் கடமை முடிந்துவிட்டது என்று நம்முடைய துறை சார்ந்தவர்கள் இருந்துவிடக்கூடாது. அதை குறைபாடுகள் அற்ற ஒவ்வொரு ஆயிரம் கடைன்னா அந்த ஆயிரம் கடைகளும் நல்ல முறையில் இயங்குவதற்கு என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகளை உடனுக்குடன் நீங்கள் செய்து தர வேண்டும். குறிப்பாக இந்த ஆயிரம் மருந்தகங்களை பொறுத்தவரையில் முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவுக்கு ஆர்வமும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள் என்பதற்கு மாவட்ட வாரியாக பொறுப்பு அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருப்பதை போல மாவட்ட வாரியாக ஐஏஎஸ் அதிகாரிகள், பொறுப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வழக்கமாக அங்கு நடைபெறக்கூடிய வளர்ச்சி பணிகள் போன்ற பணிகளை பார்வையிடுவதோடு இந்த முதல்வர் மருந்தகங்கள் அந்தந்த மாவட்டங்களில் செயல்பாடுகளையும் கண்காணிப்பதற்கு, ஆய்வு செய்வதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழிவகுத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் இந்த மருந்தகங்கள் செயல்பட இருக்கிறது என்ற கூடுதல் தகவலையும் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டு, எந்த விதமான குற்றச்சாட்டுகளுக்கும் இடமில்லாத அளவுக்கு, குற்றச்சாட்டு என்பதையும் கடந்து இது சிறப்பாக செயல்படுகிறது என்ற ஒரு நற்பெயரை நீங்கள் அடைவதற்கு உழைத்திட வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, குறிப்பாக இன்று கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்னர் நம்முடைய துறையினுடைய செயலர் அவர்கள் மா மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது புதிதாக பொறுப்பேற்று வந்திருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார். அதே போல பதிவாளர் அவர்களும் இங்கே புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். ஆக இருவரும் நல்ல அனுபவம் மிக்க, திறமை மிக்க, உங்களுக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய நல்ல அதிகாரிகள். உங்களுக்குன்னு மட்டும் இல்லை, எனக்கும் சேர்த்து கிடைத்திருப்பது உண்மையிலேயே நமக்கு பெருமையும் பெருமகிழ்ச்சியும் தருகிறது. கடந்த காலங்களில் இருந்த செயலர்கள் அதே போல பதிவாளர்களும் இந்த துறையினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்து துறையை நல்ல ஆரோக்கியமான முறையிலே வழிநடத்தி சென்றார்கள். அவர்கள் விட்டு சென்றிருக்கின்ற அந்த பணிகளை தொடர்ந்து இப்பொழுது புதிதாக துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய செயலர் அவர்களும் அதே போல நம்முடைய பதிவாளர் அவர்களும் அவர்களைப் போல நம்மை இந்த துறையை வழிநடத்துவார்கள் என்று இது முதல் முதல் துறையிலே இருக்கக்கூடிய நீங்கள், இது உங்களுடைய சொந்த துறை என்ற அடிப்படையில் ஐந்து வருடம், பத்து வருடம், பதினைந்து வருடம். ஏன்னா நான் இந்த துறைக்கு வந்து இப்போ வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ இவங்க மூணு பேர் வந்து ஒரு வாரம் பத்து நாள் ஆகுது. ஆனால் எங்களை விட கூடுதலான பொறுப்பும் அதே போல கூடுதலான அனுபவமும் உங்களுக்கு அதிகாரிகளாகிய உங்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து நம்முடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கு நாம் ஒவ்வொருவரும் எவ்வளவு அக்கறையாக செயல்படுவோமோ அதை போல இந்த கூட்டுறவுத்துறை என்ற இந்த குடும்பத்தின் வளர்ச்சிக்கு நீண்டகால அனுபவம் மிக்க அலுவலர்களாகிய நீங்கள் முழு ஒத்துழைப்பை தந்து அக்கறையோடு செயல்பட வேண்டும் என்று கேட்டு தொடர்ந்து இந்த ஆய்வுக் கூட்டத்தை நம்முடைய செயலரும் அதே போல பதிவாளர்களும் நடத்துவார்கள் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த முகாமில்
முதல்வரின் மருந்தகம் போடுங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லைடு.
இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பயனாளிகள், அந்த தொழிலை புதிதாக தொடங்கக்கூடியவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் படிப்படியாக செய்து தரப்பட்டிருக்கிறது. ஆக இந்த நிலையில் இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை இன்றைக்கு நாம் காண முடிகிறது. அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஆயிரம் மருத்துவ முதல்வர் மருந்தகங்களில் சற்றொப்ப தொள்ளாயிரத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட இதுவரை மருந்தகங்களுக்கு அனைத்து தகுதிகளும் சான்றுகளும் வழங்கப்பட்டு அவைகள் திறப்பதற்கு தயாராக இருக்கிறது. அந்த எஞ்சிய ஒரு பதினைந்து இருபது எண்ணிக்கையும் பூர்த்தி செய்யப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதை நம்முடைய மண்டல பதிவாளர், துணை இணைப்பதிவாளர்கள் அதை செய்து முடித்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே நம்முடைய துறையின் சார்பில் முன்னூற்றி எண்பது எண்ணிக்கையிலான மருந்தகங்கள் செயல்பட்டு வருகிறது. அதனுடைய செயல்பாடுகள் சிறப்பாகவும், குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர மக்கள், அதிலும் குறிப்பாக கிராமப்பகுதி மக்களுக்கு மிகுந்த பலனை தருகிறது என்ற காரணத்தாலே தான் மேலும் ஒரு ஆயிரம் மருந்தகங்களை மாநிலம் முழுவதும் திறந்திட வேண்டும் என்று அந்த அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். எதை நம்முடைய துறைக்கு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரையாக உத்தரவாக தந்தாலும் அதை சிறப்பாக செய்து நற்பெயரை நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே அதை போல நாம் பெற்ற அந்த நற்பெயரை தொடர்ந்து தக்க வைக்கின்ற வகையில் பல்வேறு பணிகளுக்கு இடையில் குறிப்பாக இந்த முதல்வர் மருந்தகம் என்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த அறிவிப்பிலும் நாம் நம்முடைய சிறந்த முத்திரையை பதித்திட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். கூட்டுறவுத்துறையை பொறுத்தவரையில் பல்வேறு வகையான செயல்பாடுகளை உள்ளடக்கிய ஒரு துறை இந்த துறை என்றால் மிகையாகாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ ரெண்டு கோடியே இருபத்தோரு லட்சம் குடும்பங்களோடு தொடர்புடைய ஒரு துறை இந்த துறை. அதிலும் குறிப்பாக மாதாந்தோறும் வழங்கப்படுகின்ற அரசின் உரிமை பொருட்களான அரிசி, சர்க்கரை, கோதுமை மற்றும் மலிவு விலைகளில் விற்கப்படுகின்ற எண்ணெய் போன்ற பொருள்களை எல்லாம் விற்பனை செய்கின்ற அந்த பொறுப்பை ஏற்று அதை சிறப்பாக தமிழகம் முழுவதும் முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கடைகளின் மூலமாக அதை செயல்படுத்தி வருகிற ஒரு துறை. அது மட்டுமல்லாமல் வங்கி சேவையிலும் இது ஒரு மகத்தான சாதனையை படைத்திருக்கிறது. குறிப்பாக லாப நோக்கோடு தொடங்கப்படுகின்ற வங்கிகள், வணிக வங்கிகள் எல்லாம் பெருநகரங்களை குறிவைத்துத்தான் அவர்கள் தங்களுடைய சேவையை செய்வார்கள். ஆனால் இந்த நம்முடைய கூட்டுறவுத்துறையை சார்ந்த வங்கிகள் கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களுக்கும் இந்த வங்கி சேவையை கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு மகத்தான பணியை அது செய்து வருகிறது என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக இந்த வங்கிகளுடைய ஒட்டுமொத்த பரிவர்த்தனை கடந்த ஆண்டு எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு அது எட்டியிருந்தது.
அண்ணா என்ன ப்ரெஸ் மீட் கொடுக்கல.
நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு அந்த ஒரு லட்சம் கோடியை எய்திட வேண்டும் என்று நமக்கு இலக்கு நிர்ணயித்திருக்கிறார்கள்.
இல்லை இல்லை இல்லை, ப்ரெஸ் மீட் கொடுக்கல, ப்ரெஸ் மீட் கொடுக்கல, பேசிகிட்டு இருக்கேன். ஏன்டா ப்ரெஸ் மீட்? ப்ரெஸ் மீட் ஆகுது.
அதையும் ஏறத்தாழ எண்பத்தைந்து சதவீதத்திற்கு மேல் நாம் இப்பொழுது எட்டியிருக்கிறோம்.
வேறு என்ன பேசுங்க?
அதையும் வெகு விரைவிலே இந்த நிதியாண்டுக்குள் நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் தந்த இலக்கை நாம் எட்டி பிடித்திட வேண்டும். அதை பிடிப்போம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும்.
நீங்கள் எதுக்கு
அது மாதிரி கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் விவசாய பெருங்குடி மக்கள் தான். அந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கு தேவையான நிதி ஆதாரங்களை உரிய நேரத்தில் குறைந்த வட்டியில் என்று சொல்வதை விட ஒரு தனிநபர் நண்பர்களோ உறவினர்களோ கைமாத்து கொடுத்து வாங்குவதைப் போல, கைமாத்து என்பது வட்டி இல்லாத ஒரு கடன், அந்த வட்டி இல்லாத கடன் சேவையையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவுப்படி இந்த துறை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது.
மருந்தகத்தை பற்றி திறந்து போட்டுட்டு போட்டுட்டு.
கடந்த ஆட்சி காலங்களிலெல்லாம் இல்லாத அளவிற்கு பன்மடங்கு வங்கி கடன்கள் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன்களாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு பதினாறாயிரம் கோடி ரூபாய் விவசாயிகளுக்கான பயிர்க்கடன்கள் வழங்க வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயித்து அதிலும் இன்றைக்கு தொண்ணூறு சதவீதத்தை நாம் எட்டி பிடித்திருக்கிறோம். எஞ்சியவற்றையும் வெகு விரைவில் செய்திட வேண்டும். ஆக அந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த இலக்கையும் நாம் எய்திட வேண்டும். அது மாதிரி நகை கடன்கள். ஆக இப்படி வங்கி சேவையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நாம் முன்னேறி இருக்கிறோம் என்கின்ற அந்த நல்ல செய்தியோடு அதை இன்னும் நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் ஒரு சில இடங்களில் அந்த குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை போக்குவதற்கு சிறப்பு கவனங்களை அந்தந்த மண்டல பதிவாளர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த அது மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கு உதவுவதற்காகவே இந்த துறை இருக்கிறதுனாலும் அதுவும் மிகையாகாது. விவசாயிகள் தாங்கள் பயிர் செய்கின்ற பயிர்களுக்கு உரிய காலத்தில் நிதி உதவி மட்டுமல்ல, அவர்களுக்கு தேவையான இடுபொருள்களையும் வழங்குவதற்கு இந்த துறை மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. ஆகவே இப்படி பல்வேறு வகையில் கிராமப்புற மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான முயற்சியிலே இந்த துறை ஈடுபட்டு வருகிறது என்பதையும் நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நம்முடைய இந்த முதல்வர் மருந்தகம் என்று முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மருந்தகங்களை பொறுத்தவரையில் முதலமைச்சர் அவர்கள் துறையின் செயலர், அதை போல பதிவாளர்கள், அமைச்சர் உள்ளிட்டவர்களையும் ஏற்கனவே ஒரு சில கூட்டங்களை நடத்தி அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த மருந்தகங்கள், முதல்வர் மருந்தகங்கள் திறப்பதற்கான அனைத்து பணிகளையும் நீங்களும் சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த முதல்வர் மருந்தகங்களை வருகிற இருபத்தி நான்காம் தேதி திறந்து வைப்பதற்கு, இந்த திட்டத்தை தொடங்குவதற்கு இசைவு தெரிவித்திருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் நான் இந்த நேரத்திலே உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இன்று திறக்கப்படுகின்ற இந்த கடைகள், ஏதோ முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள், கடைகளை எண்ணிக்கை அளவில் திறந்துவிட்டோம், இனி நம்முடைய பணிகள் கடமை முடிந்துவிட்டது என்று நம்முடைய துறை சார்ந்தவர்கள் இருந்துவிடக்கூடாது. அதை குறைபாடுகள் அற்ற ஒவ்வொரு ஆயிரம் கடைன்னா அந்த ஆயிரம் கடைகளும் நல்ல முறையில் இயங்குவதற்கு என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகளை உடனுக்குடன் நீங்கள் செய்து தர வேண்டும். குறிப்பாக இந்த ஆயிரம் மருந்தகங்களை பொறுத்தவரையில் முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவுக்கு ஆர்வமும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள் என்பதற்கு மாவட்ட வாரியாக பொறுப்பு அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருப்பதை போல மாவட்ட வாரியாக ஐஏஎஸ் அதிகாரிகள், பொறுப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வழக்கமாக அங்கு நடைபெறக்கூடிய வளர்ச்சி பணிகள் போன்ற பணிகளை பார்வையிடுவதோடு இந்த முதல்வர் மருந்தகங்கள் அந்தந்த மாவட்டங்களில் செயல்பாடுகளையும் கண்காணிப்பதற்கு, ஆய்வு செய்வதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழிவகுத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் இந்த மருந்தகங்கள் செயல்பட இருக்கிறது என்ற கூடுதல் தகவலையும் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டு, எந்த விதமான குற்றச்சாட்டுகளுக்கும் இடமில்லாத அளவுக்கு, குற்றச்சாட்டு என்பதையும் கடந்து இது சிறப்பாக செயல்படுகிறது என்ற ஒரு நற்பெயரை நீங்கள் அடைவதற்கு உழைத்திட வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, குறிப்பாக இன்று கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்னர் நம்முடைய துறையினுடைய செயலர் அவர்கள் மா மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது புதிதாக பொறுப்பேற்று வந்திருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார். அதே போல பதிவாளர் அவர்களும் இங்கே புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். ஆக இருவரும் நல்ல அனுபவம் மிக்க, திறமை மிக்க, உங்களுக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய நல்ல அதிகாரிகள். உங்களுக்கும் மட்டும் இல்லை, எனக்கும் சேர்த்து கிடைத்திருப்பது உண்மையிலேயே நமக்கு பெருமையும் பெருமகிழ்ச்சியும் தருகிறது. கடந்த காலங்களில் இருந்த செயலர்கள் அதே போல பதிவாளர்களும் இந்த துறையினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்து துறையை நல்ல ஆரோக்கியமான முறையிலே வழிநடத்தி சென்றார்கள். அவர்கள் விட்டு சென்றிருக்கின்ற அந்த பணிகளை தொடர்ந்து இப்பொழுது புதிதாக துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய செயலர் அவர்களும் அதே போல நம்முடைய பதிவாளர் அவர்களும் அவர்களைப் போல நம்மை இந்த துறையை வழிநடத்துவார்கள் என்று இது முதன் முதலாக.
ஆனால் லைவ் எடுத்துக்கலாம், லைவ் எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். ஆ எடுத்துக்கலாம். நம்பர் சொல்லவா?